ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு எப்படி ஒரு சூப்பு மாதிரி ஒரு ரசம் பார்க்கலாம். இது நான் பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். அதுக்காக எல்லாரும் என்னை திட்டிடாதீங்க, ரசம் கூட வைக்க தெரியலையான்னு சொல்லிட்டு. இது வந்து நியூலி கப்புள்ஸு, பிகினர்ஸு, புதுசாக சமையல் கற்றுக்கிற பசங்களுக்காக நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஒன் பாட் ரசம் மாதிரி ரொம்ப ஈஸியாக கற்றுக்குறேன். புளி கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு எடுத்துக்கோங்க. உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி ரெண்டாக கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி நல்லா பிசைங்க. பிசைஞ்சு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து எல்லாமே நான் போட்டுருவேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க, அதையும் நல்லா நசுக்கிடுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா நசுக்கி நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு நெக்ஸ்ட் வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சமாக சும்மா ஒரு சிட்டிகை நானும் போட்டேன்னு சொல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைங்க, பிசைஞ்சு விட்டுடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அந்த ஜாரில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. துவரம்பருப்பு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒன்றும் பாதியமாக தான் கிரைண்ட் ஆகும். கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க ரசம். உப்பு இல்லாமல் ஆல்ரெடி போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரேடியாக மொத்தத்தையும் கூட்டியாச்சு, பூண்டு எல்லாமே பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கிட்ட எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஒரு கடுகு போட்டுட்டு ஒரு 4-5 வெந்தயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் பொரியட்டும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இந்த கலந்து வச்சுக்கிற ரசத்தை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா அது பாட்டுன்னு அப்படியே நுரைச்சி பொங்கி வரும். நுரைச்சி வரும். வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. இவ்வளோதாங்க ரசம். எனக்கு நான் வைக்கிற ரசம் இப்படி தான் வைப்பேன். இது நல்லா ஒரு சூப் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா பானிபூரி வாங்கி கூட ஊற்றி குடிக்கலாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அந்த லெவலில் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய டொமேட்டோ போட்டு டொமேட்டோ ரசம் வைக்கணும்னா நல்லா டொமேட்டோ போட்டுக்கோங்க. தக்காளி நிறைய போட்டிங்கன்னா இன்னும் நல்லா அந்த டொமேட்டோ ஃப்ளேவரோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிம்பிளான ரசம் எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு பிகினர்ஸ்க்காக தான் இதை சொல்கிறேன். ஏன்னா தனித்தனியாக புளி கூட்டி ஊற்றி அப்புறம் மிளகா வறுத்து இப்படிலாம் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வச்சாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரொம்ப இந்த பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து ரசம் வைக்கிறதெல்லாம் எப்படின்னு தெரியாது. இந்த மாதிரி கற்றுக்கோங்க, ரொம்ப ஈஸி தான் இது. என்னோடய சேனல் உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் ரொம்ப நல்லா வரும். நீங்கள் நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டேஸ்ட் வந்ததுன்னு சொல்லிட்டு. திருப்பி திருப்பி நீங்கள் அதே மாதிரி தான் பண்ணி பார்ப்பீங்க. அதனால் சொல்கிறேன். இது இவ்வளோதாங்க ரசம். நான் வைக்கிற ரசம் இப்படி தான். நிறைய ரசம் வெரைட்டி இருக்குது, எத்தனையோ வகையெல்லாம் ரசம் வைப்பாங்க. பட் நான் இப்படி தான் வைப்பேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. எப்படி வந்திருக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு பானிபூரி எடுத்துக்கோங்க, ஒரு பொட்டேட்டோவை மேஷ் பண்ணிக்கோங்க. உள்ளே வச்சு இந்த ரசத்தை ஸ்பூனில் ஊற்றி குடிச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே பானிபூரிக்கு நல்லா அந்த மழை வின்டர் சீசன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.